சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் ரெண்டும். அசிங்கப்பட்டா தானங்க வாழ்க்கை, நம்ம படாத அசிங்கமா அப்படின்னு பாடுவேன். இதில் சுதந்திரத்துக்காக போராட வந்தேன் சினிமாவில். சினிமா எனக்கு வேணும்ல, அதுக்காகத்தான் நான் வந்தேன். நான் லூஸாக ஒரு படத்தில் நடித்தேன். சொன்னாங்க என்னடா பெர்ஃபெக்டாக பண்ணிட்டேன்னாங்க. வந்து அடுத்து நம்மளை வச்சு நல்ல பெரிய படமாக பண்ண போகிறதா கேள்விப்பட்டேன். அழகாக அசிஸ்டன்ட் டைரக்டர் லூஸ் படம் அழகாக டைரக்டராக பண்ணுறா விட்றா ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு நான். ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை, ராகங்கள் இன்றி சங்கீதமில்லை, சாவொன்றுதானா நம் காதல் இல்லை, என்னாதமே வா போதும் நினைக்கிறேன். ஒரே ஒரு முக்கியமான விஷயம் நோட் பண்ணிக்கணும். இந்த தயாரிப்பாளர் வந்து அடுத்து நம்மளை வச்சு நல்ல பெரிய படமாக பண்ண போகிறதா கேள்விப்பட்டேன். அதை அவர் மறந்துடக்கூடாது. நன்றி நன்றி நன்றி. அந்த கேப்பில் நான் என்ன சொல்லுவேன்னா, பாட்டு பாடுவேன். அப்படின்னு பாடுவேன். அதாவது அங்கேருந்து இன்ஜினியர் ரூம்லேருந்து என்ன சூப்பராக பாடுறீங்கன்னு எவனா சொல்லிடுவானான்னு ஏங்குவேன். அந்த டைரக்டரு என்ன என்ன நல்லா பாடுறீங்களே, இந்த பாட இந்த பாட்டில் ஒரு தொகையரை வேணா பாடிடுறீங்களா அப்படின்னு அந்த ஆள் சொல்லுவான்னு ஏங்குவேன். எவனா அவன் டப்புன்னு கையை கொடுத்துருவானான்னு ஏங்குவேன். வாடா எங்கண்ணே வாடா டப்பிங் போகிறேன். நான் எதுக்குண்ணே டப்பிங்? வாடா நான் இங்கே டப் பண்ணுவேன், நீ இன்ஜினியர் ரூமில் இரு. சரிண்ணே. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு மட்டும் என்கிட்ட சொல்லு. ஓகே. அங்கே போய் நின்றான், டப்பிங் நடந்துச்சு. பேசினேன். இன்பிட்வீனில் சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் ரெண்டும் அண்ணே அண்ணே ரெடினே ரெடினே போலாம்னே அப்படிம்பா. என்னடா கட் பண்ணுறாங்கன்னு. அடுத்து தம் தம் நனம் தம் அண்ணே போலாம்னே போலாம்னே அப்படிம்பாங்க. உயிரே உயிர் அண்ணே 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 ரெடி போலாம்னே போலாம். சரி, டப்பிங் முடிஞ்சு. பாட விட மாட்டாங்க. வந்துச்சு, காரில் ஏறி அவனை உட்கார வச்சாச்சு, போயிட்டே இருக்கு. தம்பி எப்பட்றா சூப்பராக பண்ணிட்டேங்களே. டப்பிங் நான் பண்ணது எனக்கு தெரியும். நான் பாடும்போது அங்கே என்ன பேசினாங்க அண்ணே, நான் பாடும்போது அங்கே என்னடா அது அண்ணே அந்த ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஐயோன்னாருண்ணே. நான் அவன் கிடக்க அசிஸ்டன்ட் டைரக்டர் லூஸ் பட அவெல்லாம் டைரக்டராக பண்ணுறா விட்றா. டே இது இன்ஜினியர் என்ன சொன்னார், ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு. நான் புற நான் இந்த தேட்டர்லேயே போடக்கூடாதுன்னு சொன்னேன், இந்த தேட்டரில் போட்டாங்க. டைரக்டர் என்ன சொன்னான், அந்த ஆள் என்ன சொன்னார், அண்ணே விட்டா எப்படியாவது ஏட்டி முட்டியாக பாட்டிக்கிருப்பாரு, சீக்கிரம் முடிங்கன்னா சார். அப்படியே ஓரமாக வண்டியை நிப்பாட்டி அவன்கிட்ட ஒரு இரநூறுவா கொடுத்து, இந்த விஷயத்தை எங்கேயாவது வெளியே சொன்னேன்னு வச்சுக்க கொளுத்தி போடுவேன், ஓடி போயிடல. இப்போ அவன் டச்சப்பா வர்றான், எனக்கு பேக் தூக்குறான். அவனை அப்படியே பார்ப்பேன், மோரட்டோட மோரக்கட்டை. அவன் என்கிட்ட சங்கீத சாதி இல்லை. அப்புறம் அவனுக்கு நான் வேலை தரல, அவன் ரிங்டோனை வச்சிருக்கான். எங்கடா இருக்க சங்கீத ஜாதி டே. அசிங்கப்பட்டா தானங்க வாழ்க்கை, நம்ம படாத அசிங்கமா. நீ என்ன என்னை அசிங்கப்படுத்துறது, நம்ம நிறைய அசிங்கப்பட்டாச்சு அப்படிதான் சொல்லணும். நீங்கள் தான் பார்க்குங்கன்னு வைப்பையில், இங்கிலீஷில் வைப்பையில், நாங்கள் இங்கிலீஷில் பேசக்கூடாது. நீங்கள் பூங்கான்னு வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் பேச மாட்டோம். ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சேது பூமின்னு ஒரு படம் பண்ணேன். அந்த படத்தில் நான் இருந்தேன். அதில் வந்து டிஎஸ் பாலையா சாரோட சன்னு ஜூனியர் பாலையாலாம் நடிச்சிருந்தார். அவரே சொன்னார், ஜூனியர் பாலையானே சொன்னார், அப்பாவோட ஒரு பாடி லாங்குவேஜ் உனக்கு இருக்குடா, பாலையா சாரோட இது இருக்குடா, என்னை விட உனக்கு அதிகமாக இருக்குடா அப்படின்னாரு. அதோட பெரிய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை. டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது, டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது. நிறையா படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டே இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே சூப்பர் ஸ்டார் ஆனவர் எம்ஜிஆர். ஒரே படத்தில் பராசக்தியில் நடித்து சூப்பர் ஸ்டார் ஆனவர் சிவாஜி சார். ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கு. சினிமா யார் யாருக்கு கொடுக்க முடியுங்க? என்னை மாதிரி முடி இல்லாதவனுக்கு கொடுக்கும், நிறைய முடி வச்சு சீவ முடியாதவனுக்கெல்லாம் கொடுக்கும். உள்ள லைட் இருக்கா, பேஸ்ட் இருக்கா, ப்ரெஸ் இருக்கா, சட்டை எங்கே துவச்சி போடுறது எதுவுமே தெரியாது, இருட்டாக இருக்கும். அங்கே தங்கியிருக்கேன் நான் அயனவரத்தில், மடிப்பாக்கத்தில். சுதந்திரத்துக்காக போராட வந்தேன். சினிமாவில் சினிமா எனக்கு வேணும்ல, அதுக்காகத்தான் நான் வந்தேன். நீ உன்னோட முற்பகுதியை நீ வந்து சினிமாவை கொடுத்துருக்க, இனிமேல் உனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கும், நல்லது இருக்கும். நீங்கள் ப்ரொடியூசர்கிட்ட நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், தமன்ட்ட சம்பளம் கொடுத்துருந்தீங்கன்னா சம்பளத்தை வாங்கிக்கங்க, திருப்பி வாங்கிக்க. ஏன்னா இவ்வளவு முத்தம் கொடுத்துருக்காரு, இவ்வளோ பெரிய வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கெல்லாம் வராது. நான்லாம் கேட்பேன், டேரக்டர்லாம் வரையில, தம்பி இந்த படத்தில் நம்மளுக்கு ஜோடி இருக்கான்னு கேட்பேன். இருந்துச்சுன்னே, ஆனால் உங்ககிட்ட வந்து கோச்சிட்டு ஓடி போயிடுச்சு.
அப்படியா? அப்புறம் இல்லைண்ணே இருந்துச்சுன்னே, அது வந்து உங்கள் கூட பேசாமல் வீட்டுக்குள்ளேருந்தே கத்திக்கிட்டு இருக்க முடியும். எப்போ பாரு சோடியே கிடையாது, எதுவுமே கிடையாது. வாங்க வாங்க உட்காருங்க, வாங்க வாங்க அப்படின்னு கதவை திறந்தேன். நாய்க்கு பசிக்குதுன்னு அவன் பிஸ்கட்டை கொடுத்துட்டான். அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டு கீழே இப்படி திரும்பி பார்த்தோன்னே அண்ணன் காக்காராசன் அண்ணன் வர்றாரு, ஒன்று குலைச்சிருச்சு. உடனே ஒரு டென்ஷன் ஆகிட்டார். ஏண்டா நாய் கூட்டு போகிற வண்டியிலையாடா என்னை ஏற்றுறீங்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன், நான் சென்ஸ்க்கு ஏன் கத்துறாரு. ஐயா இல்லை ஐயா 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 வாங்க, எட்டு மணி ஆச்சியா, வாங்க போகலாம் ஐயா போகலாம் ஐயா கெஞ்சுறேன். இல்லை ஏற மாட்டேன்ட்டோன்னு என்னை திரும்பினோடனே, நீ இந்த வண்டியில் வரக்கூடாது, நீ தானே அசிஸ்டன்ட் டேரக்டர், நீ தானே ப்ரோக்ராம் பண்ண வரக்கூடாது. நான் கெஞ்சுறேன், நீங்கள் போனேன்னு ஆட்டோ காசு இல்லைண்ணே, என்னை வாங்கினேன் வாங்கினேன் நான் சொல்லேன், முன்னாடி உட்காந்துருக்கேன், வரவே விடாதுன்னாரு. கார் கதனாடி மூட்டார். நான் சொன்னேன், இந்த அம்பாசரில் காக்கா போகலாம், நாய் போகலாம், singampuli வரக்கூடாதான்னு. காக்கா போகலாம், நாய் போகலாம், singampuli வரக்கூடாதா அப்படின்னு. எங்கள் கதவை திறந்துட்டு வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டாருங்க. அந்த ஆள் எவ்வளோ பெரிய ஆள், கட்டி பிடிச்சிட்டாரு. அவர் மனோகரால நடிச்சார் பாருங்க. போர்லேயே ரெண்டு வகை உண்டு, ஒன்று வைக்கப்போர், ஒன்று அக்கப்போர்னாரு பாருங்க. போர்லேயே ரெண்டு வகை உண்டு, ஒன்று வைக்கப்போர், ஒன்று அக்கப்போர் அப்படின்னாரு பாருங்க. அதெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்து தான் நான் மாயாண்டி ஒன்று தரல லூஸாக நடித்தது. அந்த அவ்வளோ பெரிய. அதுக்கப்புறம் பார்த்து நான் கட்டி பிடிச்சேன், நல்லா பேசிட்டடா singampuli, வாடா என் மடியில் உட்காந்துக்கடான்னு கூப்பிட்டு போனார். நான் படம் பண்ணும்போது, அதாவது ஒரு படம் பண்ணும்போது படத்தை பார்த்து என் ஃப்ரெண்டெல்லாம் சொல்லுவாங்க, என்னடா நான் சென்ஸாக பண்ண, என்னடா லூஸ்தனமாக பண்ணிட்டேன். நான் லூஸாக ஒரு படத்தில் நடித்தேன், சொன்னாங்க என்னடா பெர்ஃபெக்டாக பண்ணிட்டேன்னாங்க. ஆறு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு ரூம் வீட்டில் இருப்போம், முடிக்க போகிறேன் முடிக்க போகிறேன் முடிக்க போகிறேன். ஆறு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு வீட்டில் இருப்போம். எல்லா பேரும் வேலை, பி வாசு, உதயகுமார் சார், எல்லோரும் அவங்கவுங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க. அப்போ சொல்லுவாங்க, தினமும் வேலைக்கு போகிறவன்லாம் அறிவாளி கிடையாது, ஷூட்டிங்க்கு வேலைக்கு போகிறவங்களாம் அறிவாளி கிடையாது, வேலையே இல்லாமல் வீட்டில் உட்காந்துருக்கவங்களாம் முட்டாள் கிடையாதுடா, தைரியமாக இருக்கணுமாய். அதைத்தான் இன்றைக்கி இருக்க சினிமாவில் இருக்க அத்தனை பேர்த்துக்கும் சொல்கிறேன், என் சொந்தங்களே, உயிர்களே, உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் முட்டாள் கிடையாது. உங்களுக்கு வாய்ப்பு வரப்போகுது, வாய்ப்பு வரப்போகுது, அதுக்காக ரெடியாக இருங்க, ரெடியாக இருங்க. திருடாத, பொய் சொல்லாத, ஏமாத்தாத, துரோகம் பண்ணாத, உனக்கு வரும்டா வாழ்க்கை.
உனக்கு ஒரு நாள் வரும். இந்த சினிமாவில் கெட்டது பூரா உன் பக்கத்தில் இருக்கும், கெட்டது பூரா உன் பக்கத்தில் இருக்கும். எதை எடுக்கணுமோ அதை நீ எடுத்துக்க. Which one is best, choosing wisely. எல்லாத்தையும் நீ எது வேணுமோ அதை எடுத்துக்க. கெட்டது தான் இங்கே பக்கத்தில் இருக்கும், நல்லது தூரமாக இருக்கும், போய்கிட்டே இருக்கணும். சினிமா கறப்பதல்ல, கற்பனை சுரப்பது. அதுக்கு எந்த வயசும் டிஃப்ரென்ஸே கிடையாது.